Anusham நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த கோவிலுக்கு சென்றால், இந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் நூறு சதவீதம் வாழ்வில் வெற்றி அடைவார்கள். இந்த அனுஷம் நட்சத்திரத்தை பத்தி சொல்லணும்னாக்க இது வந்து பதினேழாவது நட்சத்திரம். ராசி மண்டலத்தில் இருநூத்தி பதிமூணு பாகை நாற்பது கலை வரை பரவியுள்ளது. அனுஷம்னா வடமொழியில அனுராதா என்ற பெயர் உண்டு. இதன் அதிதேவதை மித்திரன் என்பதாகும். பொதுவாகவே இந்த தமிழ்லயே பார்த்திருப்பீங்க, நம்ம வீடியோக்குள்ளேயும் பார்ப்பீங்க. இது வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் ஆலயம்தான். இந்த கோவிலுக்கு சென்றால் அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வெளிச்சம் வாழ்வில் ஏற்படுவது உறுதி. அதை தான் எப்படி நாம் வந்து வழிபாடு செய்யணும், எந்த நாட்கள்ல திருவண்ணாமலை போய் கிரிவலம் போகணும், சிவனை அண்ணாமலையாரை எப்படி தரிசிக்கணும் என்பதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாகவே அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம் உடையவர்கள். இதுல பெண்களாக இருந்தா கூட பாத்தீங்கன்னாக்க அவர்கள் நல்ல கர்வம் இல்லாதவர்களாக இருப்பாங்க. முகத்தில் நல்ல ஒரு கலையம்சம், தெய்வீக கடாட்சம் உடையவர்களாக இருப்பாங்க. பொதுவாகவே அனுஷம் நட்சத்திரத்தில் பிறப்பது ஒரு ராஜயோகம் என்று சொல்வார்கள். ஏன்னா அரசு பணிக்கு போறது அல்லது அரசால் ஆதாயம் பெறது, அரசியல்வாதியாக மாறுறது, இவர்களுக்கெல்லாம் இந்த அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. பொதுவாகவே தான தர்மத்தில் அதிக நம்பிக்கை உடையவர்கள், யோசிக்காம மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், முன்கோபம் இருந்தாலும் நல்ல குணம் இருக்கும். வெளி பிரதேசத்தில் வசிப்பவர்கள், பெண்களிடத்தில் அதிக இச்சையுள்ளவர்கள் ஆண்களாக இருந்தாங்க. அதே போல பெண்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க, ரொம்ப பாசமா பாத்துக்குவாங்க. அதே போல பெண்களாக இருந்தாலையும் ஆண்கள் மேல ஒரு பற்று இருக்கும், அவங்களுக்கு நல்ல மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாகவே இருப்பாங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் பெண்களாக இருந்தா நிறைய தோழிகள் இருப்பாங்க, கர்வம் இல்லாதவர்களாக இருப்பாங்க, எப்போதும் சந்தோஷமாகவே இருப்பாங்க. நல்ல பணம் காசு அவங்க கிட்ட பிற்கால வாழ்க்கையில சேரும். எடுத்த உடனே சனி தசை வர்றதுனால முதல் பகுதி ஒரு இருபது வருஷம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் வாழ்க்கை. அதன் பிறகு நல்ல ஒரு வெற்றி அடைவார்கள். பொதுவாகவே அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பத்தி நிறைய குணாதிசயங்களை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். இவங்க தெய்வீக பற்று அதிகம் உடையவர்கள், நிறைய கோவில் குளங்களுக்கு போவாங்க, ஆன்மீக ஞானம் உடையவர்கள். அதனாலதான் நான் சொல்றேன், சனியின் நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இருக்கிறது விருச்சகத்துல இருக்கு, விருச்சக ராசி. இந்த விருச்சகத்தின் அதிபதி செவ்வாய். அப்போ சனி செவ்வாய் இணைந்து இந்த குணம் இவங்க கிட்ட இருக்கும், வேகம் இருக்கும், நல்ல தன்மை இருக்கும். அதே சமயத்துல இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க சிவபெருமானதான். அருகாமையிலேயே இருக்கக்கூடிய கோவிலுக்கு கூட பிரதோஷ நாட்கள்ல அல்லது பௌர்ணமி நாட்கள்ல சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, ஒரு அபிஷேகம் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்து கொள்வதெல்லாம் இவர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும். பொதுவாகவே அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த காலமாக உடல்நலத்துல சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், வேலையில ஒர்க் ப்ரெஷர், ஆனா ஒரு இடமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும், வேலையில தவிப்புகள் இருக்கும். அதே சமயத்துல குடும்ப வாழ்க்கையில் கூட சில பேருக்கு தனித்து இருக்கிறது அல்லது பிரிந்திருக்கிறது, அல்லது உங்களோடு பழகிய சில உறவுகள் உங்களை விட்டு விலகி போயிருக்கிறதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள், திருமண தடைகள், திருமணமே ஆகாம டிலே ஆயிட்டு இருக்கும் சில பேருக்கு, அல்லது வாழ்க்கை துணைவரை பிரிந்து தனித்து இருப்பார்கள் சில பேர். இப்படி தனிமையா இருக்கக்கூடியவர்கள், வேலையில சரியான வாய்ப்புகள் கிடைக்காதவர்கள், தொழில் அமையாதவர்கள் திருவண்ணாமலை அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு கிரிவலம் போங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு அங்க தீர்வு கண்டிப்பாக உண்டு. அதாவது கிரிவலம் போறது வந்து எப்படின்னாக்க ஒரு ஆறு மணி நேரம் டு ஏழு மணி நேரம் எடுத்துக்கணும். அந்த பதினாலு கிலோமீட்டர் நீங்க சுத்தி வர்றதுக்கு ஒரு ஆறு டு ஏழு மணி நேரம் நீங்க எடுத்துக்கலாம். பொறுமையா நடந்து சிவனுடைய சிந்தனையிலேயே நீங்க நடக்கணும். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா என்று சொல்லிக்கிட்டே நீங்க பொறுமையா நடந்து போலாம். அது வந்து இரவு நேரங்கள்ல நடக்கும்போது ரொம்ப அற்புதம். அதுவும் குறிப்பா பௌர்ணமி நாள்ல நீங்க போறீங்கன்னா மிகுந்த பலனையும், அமாவாசை நாட்கள்ல போறீங்கன்னாலையும் மிகுந்த பலனையுமே ஏற்படுத்தும். எல்லா நாள்லயுமே கிரிவலம் போலாம், தப்பு கிடையாது. அதுல சிறப்பு என்பது பார்க்கும்போது பௌர்ணமி நாட்கள்ல பௌர்ணமி கிரிவலம் பிரசித்தி பெற்றது திருவண்ணாமலை, அது உங்களுக்கே தெரியும். இரவு நேரங்கள்ல பொறுமையா போங்க. அதே போல ஒவ்வொரு அஷ்டலிங்கத்துக்கு அருகாமையில் நின்று நீங்க அஷ்டலிங்கத்தை வழிபாடு செய்யும் போது அந்த அண்ணாமலையார் அந்த மலையை பார்த்து தரிசனம் செய்து ஓம் நமச்சிவாயா என்று சொல்லிவிட்டு நீங்க தரிசிச்சுட்டு அப்புறம் அப்படியே மெதுவா நடந்து போங்க. அடுத்த அஷ்டலிங்கம் வரும்போது அங்க அஷ்டலிங்கத்தை தரிசிச்சுட்டு அதே போல அந்த மலையை பார்த்து கும்பிட்டு நீங்க போறது ஒரு கிரிவலத்துல ஒரு சிறப்பான அம்சமாகும். முழுமையான பலன்களை நீங்கள் பெறக்கூடியதாகவே இருக்கும். கிரிவல பாதையில யோகிராம் சுரத்குமார் ஐயா அவர்களுடைய ஜீவசமாதி, ரமண ரிஷியோட ஜீவசமாதி, இன்னும் பல மகான்களின் ஜீவசமாதி இருக்கு. இவர்களுடைய ஜீவசமாதிக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு போனீங்கன்னா மிக அற்புதமான பலனை கொடுக்கும். அதாவது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அதை தொடர்ந்து செய்யலாம். நீங்க வேற ஊர்ல வேற ஒரு மகானுடைய ஜீவசமாதி இருக்குன்னா கூட நீங்க அங்க போயிட்டு கூட வரலாம். அதுவுமே உங்களுக்கு ஞானத்தையும் ஆன்மீக அறிவையும் உங்களுக்கு ஒரு மெச்சூரிட்டியுமே கொடுத்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பத்துக்கு நீங்களே சொல்யூஷன் கண்டுபிடிக்கிற மாதிரியான ஆற்றலை கொடுக்கும். தாயுடன் அன்போடு இருப்பாங்க, தாய் மேல ரொம்ப பாசம் வச்சிருப்பாங்க. தந்தையிடமிருந்து சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும், அவர்களை விட்டு விலகி கூட இருப்பார்கள் சில பேர். அதே போல இவர்களை பொறுத்தவரை ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இவங்க சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது இல்லத்திலேயே கூட ஒரு சிவன் போட்டோவை வச்சு வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக இவர்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றத்தை அடைவார்கள்.
முடிந்தவரை thiruvannamalai girivalam போயிட்டு வர்றதும் இவர்களுக்கு நல்ல ஒரு நன்மையை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் சொல்லணும்னாக்க மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க திருப்திகரமான வாழ்க்கை துணைவர் அமைவார். ஆனா சில பேருக்கு தோஷங்கள் இருக்கும் பட்சத்துல அப்படிப்பட்டவர்களுக்கே வாழ்க்கை துணைவரால் மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை அல்லது அவர்களை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படுகிறது. அப்படிப்பட்டவர்களும் thiruvannamalai girivalam செல்லும் போது கருத்து வேறுபாடோடு இருக்கீங்கன்னா கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து திருவண்ணாமலை போயிட்டு அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு கிரிவலம் போயிட்டு வந்தீங்கன்னாக்க, அது தொடர்ந்து ஒரு மூணு மாசமோ அல்லது ஒரு ஆறு மாசமோ போனீங்கன்னாக்க அமைதியா போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. கண்டிப்பாக உங்களுடைய கருத்து வேறுபாடுகள் நீங்கும், ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். புத்திரபாக்கியம் இல்லைன்னா கூட முக்கியமா அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு வர்றது உங்களுக்கு புத்திரபாக்கியத்தை ஏற்படுத்தும். மொத்தத்துல அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, அதாவது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலை தரிசிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கவே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். ஒரு மெச்சூரிட்டி ஏற்படும். வாழ்க்கையில பெரிய விஷயத்தை சாதிக்கணும்ன்ற எண்ணம் வரும். சாதாரண விஷயத்துக்காகவே வருத்தப்பட்டுட்டு வாழக்கூடிய சூழ்நிலையிலிருந்து விலகி நீங்க பெரிய விஷயத்தை பத்தி நிறைய யோசிப்பீங்க. அதே போல ஆரோக்கியமற்றவர்களும் முடிந்த அளவுக்கு கிரிவலம் போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். நல்ல குணம் இருக்கு, தன்னம்பிக்கையோட செயல்படக்கூடியவர்கள், சின்ன வயசுல இருந்தே உழைத்து ஒரு பிற்பகுதி வாழ்க்கையில ஒரு சொத்து சுகம், வீடு வாகனம், நல்ல ஒரு வசதி வாய்ப்பை வாழக்கூடியவர்கள் தான் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. பொதுவாகவே இவங்க பெண்களாக இருக்காங்கன்னா கணவனிடம் பக்தி உள்ளவராக இருப்பாங்க. ஆசார சீலத்துடன் மத கோட்பாடுகளை கடைபிடிக்கக்கூடியவராக இருப்பாங்க. தன் குழந்தைகளை வளர்ப்பதில் ரொம்ப அக்கறை காட்டி கண்டிஷனோடு வளர்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் ஒரு நல்ல புத்திசாலி, கொஞ்சம் கோபம் இருக்கும். மற்றபடி அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களும் சிறப்பானவர்களே. அவங்களுக்கு உடல்நலத்துல அடிக்கடி தொந்தரவுகள், இந்த ரத்த சம்பந்தமான பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனைகள்லாம் நீங்கிறதுக்கு அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுத்தும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.